Okay Arun, okay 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 நீ Annamani bro, okay okay nine o'clock live போடுவேன். நல்லா இருக்கேன் ரேகாம்மா, நீங்க நல்லா இருக்கீங்களா? அப்படியா, என்னோட லைவ் பார்த்தீங்களா? ஓகே ஓகேப்பா ஓகேப்பா ஓகே பாண்டி ப்ரோ. லைவா டைம் இல்லாத காரணத்தினால் லைவ் போட முடியல ரேகாம்மா, பட் இனிமே கொஞ்சம் போடுவேன்.
இந்தாம்மா.
குடிச்சிட்டியா? இன்னும் கொஞ்சம் குடி, கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா குடிச்சிருமா, கொஞ்சமா குடிச்சிருமா.
ஆ
சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் அருண், சாப்பிட்டேன். மோகன் அண்ணா அப்படின்னு சொல்லிருக்கு ஜாக்கு. ஏதோ இருக்கு, ஏன் என்னாச்சு? சேனல் எல்லாம் இல்லையே அதனால சொல்றீங்களா? அக்கா ஹாய், வாங்க வாங்க. சக்தி வணக்கம், நல்லா இருக்கீங்களா? பன்னீர்செல்வம் ப்ரோ ஹாய், நல்லா இருக்கீங்களா ப்ரோ? லைவா நைன் ஓ கிளாக் லைவ் இருக்கும்பா. சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கினீங்கன்னா நான் எப்போ லைவ் போடுறேன்னு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஆமா ஆமா சக்தி, கொஞ்சம் பிஸி, லைவ் சரியா போட முடியல. வாங்க. ஓகே ஓகேப்பா, வந்து வந்துடலாம் வந்துடலாம்ப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, வரலாம் வரலாம்.
வேணாம்.
மோகனண்ணா நான் படிச்சேன்.
நிறுத்துமா அம்மா.
என்னது?
டி டிவி நிறுத்திட்டேன்.
ஓகே ஓகே அக்கா சொல்லியிருக்காங்க. ஆ நிறுத்திட்டுமா?
டிவி நிறுத்திட்டேன். நிறுத்து.
இருக்கு இருக்கு இருக்கு.
நிறுத்து.
ஓகே வருது வருது சவுண்டா. ஓகே டன், போதும் போதும் போதும். அப்படியா சகோதரி, நான் தான் வரலையோ அப்படின்னு நினைச்சிட்டேன். முடிந்த அளவு ஃப்ரீயா இருந்தா கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுவேன் சகோதரி. பட் நீங்க ஒரு கமெண்ட் கூட பண்ணல என்னோட. ஐயோ சிவா ப்ரோ, ஆக்சுவலா உங்களோட கமெண்ட் நான் ஏன் பண்ணலன்னா, நிறைய பேர் எனக்கு தெரியும், நீங்கெல்லாம் வேற உங்களோட ஃபேஸ் காட்டாம நீங்க வேற ஒரு ஜென்ரலான வீடியோ போட்டதுனால எனக்கு யாரோடதுன்னு தெரிய மாட்டேங்குது. அதுதான் எனக்கு பிரச்சனை. இப்போ சில பேர்லாம் பாத்தீங்கன்னா அவங்களோட ஓன் அவங்களோட ஓன் வீடியோ ரீல்ஸ் போடுவாங்களா, அது வந்து யார் யாருன்னு எங்களுக்கு தெரியுது. இப்போ நீங்க வந்து ஜென்ரலா கண்டென்ட் வேற ஏதாவது போடுறீங்களா, அதுல வந்து உங்க நீங்க தெரியறது இல்ல பாத்தீங்களா, அதனாலதான் எங்களுக்கு உங்களோட வீடியோ வந்து தெரியறது இல்ல. சரி ஓகே, நீங்க வந்து என்னோட வீடியோல ஒரு கமெண்ட் போடுங்க, நான் அகைன் உங்க சேனல்ல போய் நான் உங்க எல்லா வீடியோஸும் பார்த்து சப்போர்ட் பண்றேன். பையனும் நல்லா இருக்காங்க Sakthi. Okay okay good Jack. But UshaRani படிக்கல. ஐயோ என்னது, நான் ஏதாவது படிக்கலையா மெசேஜ்? இருங்க வரேன். என் மெசேஜ் நீங்க படிக்கல உஷாராணின்னு சொல்லியிருக்கீங்க. ஒரே நிமிஷம் வரேன் வரேன். Right now I mean Vellore Sathuvachari near R T O office, my official work. Okay okay மோகன் அண்ணா, ஓகேண்ணா ஓகே அண்ணா படிச்சுட்டேன். என்ன சாரி, இங்க கொஞ்சம் குட்டி பையன் டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கிறதுனால சரியா படிக்கல. ஓகே ஓகே மோகன் அண்ணா, ஓகே.
தெரியல. I am going to Chennai on the way. Okay okay Anna. Okay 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 அண்ணா அப்படின்னு இருக்கு ஜாக்கு. சுந்தர பாண்டியன் ப்ரோ வாங்க வணக்கம். அக்கா நீங்கள் இண்டிபெண்டன்ஸ் ஸ்பீச் வீடியோ போ அது வந்து நான் ஒர்க் பண்ணும்போது எடுத்த ஒரு three four three years before எடுத்த போ ஃபோட்டோ மாதிரிக்கா. ஏன் நல்லா இருக்காங்க அருண், எல்லாரும் நல்லா இருக்காங்க. New to your channel, thank you thank you Sundara Pandian bro, thank you so much. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. It's okay, no problem UshaRani. Okay மோகன் அண்ணா. வில்லேஜ் பாய்ஸ் எப்படி இருக்கீங்க? வில்லேஜ் பாய்ஸ் நல்லா இருக்கீங்களா? Thank you thank you Pandi, Madurai Pandi bro, thank you. Yes Muthu Jayaraman நல்லா இருக்கேன்ப்பா. ஓகே சூப்பர் சொல்லிருக்கீங்க. ஓகே ஓகே பாருன். Okay okay right now I'm car driving, once I will reach Chennai message tomorrow. Okay Anna, okay Anna. Thank you சகோதரி. வரேன், bye, good night. Okay okay Sivanna, நீங்கள் என்னோட வீடியோக்கு ஒரு கமெண்ட் போட சொன்னேனே. அப்படியா அப்படியா பாண்டி ப்ரோ? ஆ சாப்பிட்டேன். ஆஹா இல்லைப்பா, டின்னர் இன்னும் முடிக்கல. ஈவினிங் டீ சாப்பிட்டேன், அவ்வளோதான்.